ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் varahiammanai யாரெல்லாம் வழிபாடு செய்ய முடியும் என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்து சமயத்தின் 4 முக்கிய வழிபாட்டு நடைமுறை பிரிவினர்களான சைவம், பிரமாயணம், வைணவம், சக்தி ஆகியோரால் மட்டுமே varahiammanai வழிபாடு செய்ய முடியும். சைவம் சிவபக்தர்கள், பிரமாயணம் பிரம்ம பக்தர்கள், வைணவம் விஷ்ணுவின் பக்தர்கள், சக்தி தேவி வழிபாடு. varahiamman அம்மனின் காவல் தெய்வமாகவும் சப்த கன்னியரில் ஒருவராகவும் அறியப்படுகிறார். பௌத்த தெய்வங்களான வஜ்ரவரா மற்றும் மாரிச்சி ஆகியவைகள் இந்து தெய்வமான வராகியிலிருந்து தோன்றியவை ஆகும். varahiammanukku வேறு பெயர்களும் உண்டு. வார்த்தாளி, தந்தினி தேவி, தந்தை மாதா, வேராய். varahi திருமாலின் வராக அம்சமாவார். இவர் வராகம் எனும் பன்றி முகமும் 8 கரங்களையும் உடையவர். பின் இரு கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையையும் கொண்டவர் ஆவர். 8 வராகிகள் உள்ளனர். மகா varahi, ஆதி varahi, ஸ்வப்ன varahi, லகு varahi, உன்மத்த varahi, சிம்ஹாரூடா varahi, மகிஷாரூடா varahi, அச்வாரூடா varahi. இந்த 8 வாராகிகளும் அஷ்ட வாராகிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.